இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்று இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என் இல்லம் இறை வேண்டலின் வீடு, என் இல்லம் இறை வேண்டலின் வீடு என்ற வார்த்தைகளோடு இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களோடு பயணிக்க ஆயத்தமாகின்றார். நாங்கள் ஆலயம் செல்லுகின்றோம், ஆண்டவரை நினைப்பதற்கும் ஆண்டவருக்குரிய காரியங்களை நாங்கள் நிறைவேற்றுவதற்கும் ஆண்டவருக்காக பணிசெய்வதற்கும் புகழ்ச்சி பாடுவதற்கும் தியாக பலியாகிய பலியை ஒப்பு கொடுப்பதற்கும் வழிபாடுகளை நடாத்துவதற்கும் ஆண்டவருக்குரிய காரியங்களிலே நாங்கள் ஈடுபடுவதற்கும் ஆலயம் செல்லுகின்றோம். ஆலயம் இறை வேண்டலின் வீடு. இறைவனுக்காக நாங்கள் புகழ்ச்சி பண்ணிசைத்து எங்களுடைய இறை வேண்டல்களோடு புகழ் பாடுகின்ற இடமாக ஆலயம் இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே ஆலயம் என்பது எவ்வளவு தூரத்திற்கு எங்களுடைய வாழ்க்கையிலே பின்னி பிணைந்துள்ளது. ஆலயத்தை எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் புனிதமாக அமைதியாக நாங்கள் ஆலயத்தை பயன்படுத்துகின்றோம். அமைதியான முறையிலே நாங்கள் ஆண்டவரை வழிபடுகின்றோமா? புனித தன்மையோடு ஆலயம் சென்று நாங்கள் ஆண்டவரை வழிபடுகின்றோமா? புனிதமான முறையிலே நாங்கள் ஆலயத்தை பயன்படுத்துகின்றோமா? புனிதம் நிறைந்த உள்ளங்களாக, புனிதம் நிறைந்த நிலைகளோடு நாங்கள் ஆலயம் சென்று ஆண்டவருக்கு புகழ்ச்சி பண்ணிசைத்து தியாகப்பலி ஒப்பு கொடுத்து வழிபாடுகளை நடாத்த நாங்கள் முன்வருகின்றோமா என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுவதைப் போன்று ஆலயங்கள் புனிதமாக்கப்பட வேண்டும், ஆலயங்களிலே அமைதி காக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆலயம் இறைவனின் வீடு, இறை வேண்டலின் வீடு. இந்த நிலையிலே தூய பவுலடிகளார் எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார், உங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய உள்ளமும் ஆண்டவர் தங்குகின்ற கோவிலாக இருக்கின்றது. நாங்கள் உள்ளம் என்னும் ஆலயத்தை முதலில் நாங்கள் தூய்மைப்படுத்தி புனிதமாக்கி தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை எங்களுடைய உள்ளத்திலே வரவேற்று, எங்களுடைய இல்லத்திலே வரவேற்று, எங்களுடைய ஆலயங்களுக்கு சென்று அங்கும் புனிதத்தன்மையோடு நாங்கள் ஆண்டவரை வழிபட ஆயத்தமாக வேண்டும்.
இந்த நிலைகளோடு நாங்கள் ஆலயம் சென்று தூய்மையான உள்ளத்தோடு, புனிதமான வாழ்க்கையோடு, புனிதம் நிறைந்த ஆலயமாக ஒவ்வொரு ஆலயங்களையும் நாங்கள் மாற்றி இறைவனுடைய பிரசன்னத்திலே, இறைவனுடைய ஆளுகையிலே, இறைவனுடைய அரவணைப்பிலே, அவருடைய அருள் ஆசியிலே நாங்கள் நிலை பெற்று வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே பயணமாகும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.